அனைவருக்கும் வணக்கம். ஒரு கடுமையான நோய் வந்தால் சாதாரண உணவை எப்படி தடை செய்வது? எண்ணங்களை தடை செய்வது காட்டிலும் சாதாரண உணவை எப்படி தடை செய்வது? அப்ப சாதாரண உணவை தடை செய்வது ரொம்ப எளிமையானது. அதற்கு ஒரு எளிய பயிற்சியை தான் நாம் கொடுக்க இருக்கிறோம். நீங்கள் போராட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வாழ்க்கையை வேற எதற்காக நீங்கள் போராடலாம்? பணம் தேட போராடலாம், எதுக்கு வேணா நீங்கள் போராடலாம். ஆனால் போராடாமல் எளிமையாக ஒரு கலையை கற்றுக்கொண்டால் வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்ளலாம். நோய்ங்கிறது உங்கள் மொத்த குடும்பத்தையும் பாதிக்கும். அந்த நோயை தீர்ப்பதற்கு தீர்க்க முடியாத மருத்துவ தொழிலுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க. நோயை அறிய வைத்து குணப்படுத்த முடியாது, நோயை மனதை வைத்து குணப்படுத்த முடியும். அதுதான் விஷயமே. எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கு முன்பாக நோயை புரிந்து கொண்டு உடம்பு தனக்குத்தானே குணமாக்குற இயற்கையை புரிந்து கொண்டு அதுக்கு தடையாய் இருக்கிற எண்ணத்தை தடை செய்து குறைஞ்சபட்சம் சாதாரண மனம் விரும்புகின்ற சாதாரண உணவை தடை செய்து தற்காலிகமாக குணமாக்கிவிட்டு மீண்டும் நீங்கள் உங்கள் எண்ணப்படி வாழலாம். அப்படி எண்ணப்படி வாழுகின்ற பொழுது மீண்டும் உங்களுக்கு அந்த பழைய நோய் தலை தூக்கும். அப்பொழுது மீண்டும் அந்த எண்ணத்தையும் அந்த சாதாரண உணவை தடை செய்துவிட்டு தூய உணவை, அதாவது தூய்மை செய்கின்ற உணவை கை கொண்டால் நீங்கள் குணமாகிவிடும். சில பேர் எண்ணத்தை தடை செய்யணுங்கிறாங்க, சாத்தியமே கிடையாது. உங்கள் எண்ணமே உணவின் மேலதான் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருமே உணவின் மேல்தான் எண்ணத்தை செலுத்துகிறார்கள். என்னங்க ஆரோக்கியத்தை பற்றி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. உடம்பு ஆரோக்கியமா இருந்தா, உடம்பு ஆரோக்கியமா இருக்கின்ற பொழுது எண்ணம் ஆரோக்கியமாக இருக்கும். அப்ப அறிவு தெளிவாக இருக்கும். அறிவு தெளிவா இருக்கணும்னா நாம் இந்த எண்ணம் விரும்புகின்ற அந்த உணவை தடை செய்ய வேண்டும். எல்லா உணவுகளுமே ரத்தத்தை கெடுக்கும். ஆகையினாலதான் நீங்க என்ன உணவை சாப்பிட்டாலும் ரத்தம் ரத்த தூய்மை தாறுமாறா காட்டும்.
ஆஹ், ஐரோப்பிய விபச்சாரிகள் சொல்லக்கூடிய எந்த உணவுமே, ஐரோப்பிய விபச்சாரிகள் சொல்லக்கூடிய எந்த உணவுகளுமே மனிதனை காப்பாற்றாது. அதெல்லாம் உங்கள் மனம் விரும்புகின்ற உணவுகளை தவிர ஆரோக்கியத்தை தருகின்ற உணவுகள் கிடையாது. நீ எதுவுமே, அது இந்தியாவில் விளைகின்ற எந்த உணவாக இருந்தாலும் சரி. ஏனால் உணவு என்பது வேறு, உடல் ஆரோக்கியம் என்பது, உடல் நலம் என்பது வேறு. இயற்கையில் படைக்கப்பட்ட அத்தனை உணவுகளுமே உடல் நலத்தை தராது. ஆனால் இதில் ஆச்சரிய ஒரு வியப்பான செய்தி என்ன சொ- என்ன சொன்னால், குழந்தைகளுக்கு தாய்ப்பால் என்பது இயற்கை. ஒரு ஆண்டு, ஒன்றரை ஆண்டு, ரெண்டு ஆண்டுன்னு வச்சுக்கலாம். அதற்கு பிறகு அந்த குழந்தைகளுக்கு நன்கு வேக வை நன்கு வேகடிக்கப்பட்ட வேக வைக்கப்பட்ட பழங்கள் குழந்தைகளுக்கு இயற்கை. அது பதினஞ்சு ஆண்டுக்கு இயற்கை. அதற்கப்புறம் தூய்மை இயற்கை. தனக்குத்தானே ஆற்றலை தயாரித்துக் கொள்ளும். எந்த டிஎன்ஏவும் நீங்க ஒன்றும் மாற்ற முடியாது. நீங்கள் சாப்பிடுகின்ற பூரி கிழங்குக்கும் நீங்கள் சாப்பிடுகின்ற பலகாரத்தை கேட்டெல்லாம் இந்த டிஎன்ஏ வேலை செய்யறதில்லை. நீங்கள் சாப்பிடுகிற பலகாரங்கள், அது எந்த உணவு பலகாரங்கள், உணவு பலகாரம் என்றுதான் பொருள். உணவு என்றால் பலகாரங்கள் தான். உணவு உணவு என்றால் பலகாரம். பலகாரத்தை தின்று தின்றால் அது டிஎன்ஏ சரகா சரியாகாது. பலகாரத்தை தின்றுவிட்டு நீங்கள் ஆரோக்கிய உடல் நலத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? பலகாரத்திற்கும் உங்கள் ஆரோக்கிய உட- உடல் நலத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. பலகாரத்தை எப்படி தடுத்து நிறுத்துவது? உடலை பேணினால், உடம்பை பேணுதல் என்பது அது ஆரோக்கியத்தை பேணுதல் என்று பொருள். உடம்பை பன்றிக்குட்டிகளைப் போல வளர்த்துக் கொள்வது ஆரோக்கியம் கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் பன்றிக்குட்டி மாதிரி தான் உடம்பை வச்சிருக்கிறீங்க. கொழுத்த உடலை குறைக்க வேண்டும் என்று திருவாசகத்தில் சொல்லப்படுகிறது. கொழுத்த உடலை குறைக்க வேண்டும் என்று திருவாசகம் சொல்கிறது. கொழுத்த உடலை குறைக்க வேண்டும் என்று யோக நெறிமுறையான திருமந்திரம் சொல்லுகிறது. அண்டம் சுருங்கின் அதற்கு ஒரு அழிவில்லை, பிண்டம் சுருங்கின் பிராண நிலை வரும். உண்டி சுருங்கின், அத பிண்டம் சுருங்கின் பிராண நிலை வரும். இங்க பாருங்க, உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல, பிண்டம் சுருங்கின் பிராண நிலை. அப்ப உண்டி சுருங்கினால் உயிர் உள்ளே நிற்கும்னு அர்த்தம். இதை கண்டுபிடித்தல் தமிழர்கள் அல்லவா? தானி தாயினும் சால தாயினும் சால பரிந்தினி, பால் நினைந்து ஊ- பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்தினி, தா பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்தினி.
பாவியேன் உடைய ஊனினை ஊனினை உருக்கி உள்ளெளி பெருக்கி உவப்பில்லா அப்படின்னு தமிழ் பாடல் சொல்லுகிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? உணவினால் கெட்டுப்போன உடம்பை, இந்த பாவியனுடைய உடம்பை சுருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இங்க பக்தியில் இருக்கிற அந்த மெய்யியல், பக்தி மெய்யியல் ஒன்று இருக்கு இல்லையா, அது அதான் பக்திங்கிறது ஒரு மெய்யியல், சடங்கு முறை கிடையாது. அது ஒரு துகளை நினைத்து கொண்டிருப்பது, ஒளி துகளை நினைத்து கொண்டு அந்த ஒளி துகளிலே இருந்து கொண்டு வாழ்ந்து அப்படியே உயிரை விடுவது, அது ஒரு முக்தி நிலை. சடங்கு சம்பிரதாயம் வந்து பக்திக்கு கிடையாது. வியாபாரிகளும் பூதாரிகளும் தான் சடங்குகளை வியாபாரிகளும் ஊதாரிகளும் சடங்குகளை பின்பற்றி வீணாகி போய்விடுவார்கள். மெய்யியல் என்பது அது அல்ல. உடலை காப்பாற்றுகின்ற உடம்பார் அடியின் உயிரார் அடிவர். உடம்பை காப்பாற்றுவதுதான் மெய்யியல், அதுதான் பக்தின்னு சொல்றாங்க. பற்றுதல், பக்தினா பற்றுதல்னு அர்த்தம், அவ்வளவுதான். பக்தி என்றால் பற்றுதல், வேற ஒண்ணும் இல்லை. யோக நிலையில் பற்று அற்றான் தாளை பற்றுக, ஈசனோடு ஆசையேனும் ஆசையை அருமின் அருமின் அப்படின்னு திருமூலர் பதிவு செய்கிறார். இப்ப நாம் இந்த எண்ணத்தை கட்டுப்படுத்துவதை விட சாதாரண உணவை எப்படி கட்டுப்படுத்துவது? சாதாரண உணவை நொறுங்க திங்கிறவனுக்கு எந்த ஆரோக்கியம் வராது. பலகாரத்தை தின்பவனுக்கு எந்த ஆரோக்கியம் வராது. பல காரங்கள். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்தில் எழுபத்தி ஒண்ணாம் பக்கம் நான் தெளிவாக சொல்றேன். வெங்கடேசனுங்கிற மாபெரும் விஞ்ஞானி கடந்த பத்து ஆண்டு எட்டு ஆண்டுகள் ஆய்வு செய்து ஓராண்டுகளுக்குள் தன்னுடைய இடைவையை மாற்றி ஐந்து மாதத்தில் உடல் க கெட்டுப்போன சதையை கரைத்து ஊனினை சுருக்கி உள்ளெளி பெருக்கிங்கிற முறையை கண்டுபிடிச்சார். உள்ளெளி பெருக்கி தங்கிட்டு இருக்கிற பல நோய்களை, சக்க சர்க்கரை நோய், மூட்டு வலி நோய், முழங்கால் வலி நோய், ரத்த அழுத்த நோயிலிருந்து விடுப விடுதலை பெற்றார். சாதாரண உணவை கைவிட்டு தூய உணவை பின்பற்றுகிறார். பிறகு மீண்டும் சாதாரண உணவை சாப்பிட்டால் என்ன நடக்கும் என்று பதிவு செய்திருக்கிறார். ஆக உங்களுக்கு எண்ணத்தில் சுதந்திரம் கொடுத்தாச்சு, அறிவிலும் சுதந்திரம் கொடுத்தாச்சு. அறிவிலும் சுதந்திரம் இருக்கிறது, எண்ணத்திலும் சுதந்திரம் இருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொண்டு அதை நீங்கள் புரிந்து கொண்டு எளிய வாழ்க்கை வாழலாம். இப்ப நான் அதை சுருக்கமாக சொல்றேன். நாம் சாப்பிடுகின்ற இந்த உணவை உடம்பு எப்படி செலவு செய்கிறது? How the how body how the body use How the body expels, how the body, how the body expels the food என்று சொல்லலாம். எக்ஸ்பல்ஸ்னா என்ன? வெளியேற்றுதல். எப்படி இந்த உ- எப்படி இந்த உணவை உடம்பு வெளியேற்றுகிறது? வெளியேற்றுதுன்னு என்ன அர்த்தம்? பிடிக்கலன்னு அர்த்தம். இப்ப வெளியேற்றுறது, நாம ஒரு உணவு சாப்பிடுகின்ற பொழுது திடப்பொருளாக வெளியேற்றி விடுகிறது. உணவு சாப்பிடுகின்ற பொழுது திரவ பொருளாக வெளியேற்றி விடுகிறது. மீதம் இருக்கிறது இரவு நேரத்தில் அப்படியே விஷமாக படிந்து இந்த கழிவறை நாற்றம் வாயில் வந்துடுது. கழிவறை நாற்றம் வாயில் வந்துடுது இல்லையா? அந்த கழிவறை நாற்றத்தை தான் காலையில் எழுந்த உலகம், காலை எழுந்தவுடன் உலகம் அனைவரும் யார் காலை எழுந்தவுடன் அனைவரும் இந்த இந்த காலை எழுந்தவுடன் அனைவரும் இந்த பல்லை துலக்குகிறார்கள். ஆக நாம் எண்ணத்தை தடை செய்வதை காட்டிலும் சாதாரண உணவை தடை செய்தால் நிச்சயமாக ஆரோக்கியத்தை பெற முடியும். அதை புரியாமல் தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி பல பேர் இருக்கிறார்கள். அவர்களை மடையர் என்று தான் சொல்ல வேண்டும். ஆராய்ச்சி பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இந்த புத்தகம் தமிழ் கிடைக்கிறது, ஆங்கிலத்திலும் கிடைக்கிறது. ஆக எண்ணத்தை தடை எண்ணத்தை தடை செய் என்பது வேறு. எந்த எண்ணத்தை தடை செய்ய வேண்டும்? நுகர்வு எண்ணத்தை தடை செய்ய வேண்டும். அதை நீங்க தெளிவா சொல்லணும். எண்ணம் ஐந்து, மனம் ஐந்துன்னு சொல்லணும். மனம் ஐந்து நிலை உடையது. அதை விட்டு எண்ணத்தை தடை செய், எண்ணத்தை தடை செய். எண்ணம் எத்தனை வகைப்பட்டதுன்னு உங்களுக்கு யாராவது சொல்றாங்களா? மனம் சித்தம் ஐந்து வகைப்பட்டது என்று எந்த அறிவாளிகளும் சொல்றதில்லை. நான் அறிவாளிகள்னு பேர் வச்சுக்கலாம். அப்ப அறிவு நிலை ஆறுன்னு சொன்னா சித்தம் நிலை எவ்வளவு? சித்தம் ஐந்து நிலை. அதை சொல்லு. முதல் சித்தத்தினுடைய வேலை என்ன? முதல் சித்தம் என்பது, முதல் மனம் என்பது, இப்ப வெள்ளைக்காரன் கூட அதை சொல்லிட்ட, குறிப்பா ஆஸ்திரியாவை சேர்ந்த சிக்மன் பிரா சிக்மன் பிராய்டு, அவரு ஆஸ்திரியாவை சேர்ந்த ஒரு உளவியல் மருத்துவம். இப்ப உளவியல்னு ஒரு தனி ஒரு மருத்துவம் இருக்குது இல்லையா?
ம்.
மருந்தே அடிப்படையாக கொண்ட மருத்துவம் இருக்குது, உளவியல் அடிப்படையாக கொண்ட மருத்துவம் இருப்பா. உளவியல் அடிப்படை சைக்காட்ரிஸ்ட்னு சொல்றாங்க. அவங்களுக்கு மருந்து, அவனே மருந்து கொடுக்குறான். அடிப்படை உளவியலாம மருந்தே கொடுக்க கூடாது.
ஆனால் இதைதான் இங்க நான் பேசணும். அப்ப அவனே மூணு மூணு வகையான மனம் இருக்குதுங்கிறான். ஆனால் சித்தர்கள் சொல்வது ஐந்து வகை மனம். ஆக முதல் மனம் அதைத்தான் நான் இங்க சொல்ல வரேன். அப்ப எண்ணத்தை தடை செய்யணும்னா எந்த எண்ணத்தை தடை செய்யறது? முதல் மனத்தை தடை செய்யறதா, இரண்டாவது மனத்தை தடை செய்யறதா, மூணாவது மனத்தை தடை செய்யறதா, நாலாவது மனத்தை தடை செய்வதா, ஐந்தாவது மனத்தை தடை செய்யறதா? அப்புறம் ஐந்து மனத்தை எப்படி, எதை சொல்ற நீ? எண்ணத்தை தடை செய்யணும் எப்படிடா சார் தடை செய்யறது? அதுக்கு வழி சொல்லு. முதல்ல ஒன்றாம் வகுப்பு, முதல்ல ஐந்தாம் வரைக்கும், ஐந்தாம் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் நீ படின்னு சொன்னா, ஐந்தாம் வகு ஐந்தாம் வகுப்பு வரை நீ படி, ஐந்து கிலோமீட்டர் போன்னு சொன்னா அப்ப முதல் கிலோமீட்டர் எப்படி, ரெண்டாவது கிலோமீட்டர் எப்படி, இதெல்லாம் சொல்லணும்ல. முதல் கிலோமீட்டர் எப்படி போ, ரெண்டாவது கிலோமீட்டர் அப்படித்தானே சொல்லணும். ஐந்து கிலோமீட்டர் நீ கடந்து போன்னு சொன்னா அப்ப முதல் கிலோமீட்டர் எப்படி அப்படின்னு சொல்லணும். அப்ப மனதை கட்டுப்படுத்த நீ கேள்வி கேட்கல, முண்ட மாட்டு இருந்து கேள்வி கேட்கணும். மனம் எத்தனை வகைன்னு கேட்கணும். அங்க மாட்டிக்கிட்டானுங்க எல்லாரும். எல்லா இருட்டு இந்தியாவில் இருக்கிற குருட்டு முண்டங்கள் போறான். மனம் ஐந்து என்று சித்தம் சொல்லுகிறது. பதஞ்சலி மனம் ஐந்துன்னு சொல்லுது. பதஞ்சலி என்ன சொல்லுது? ஐந்துன்னு சொல்லுது. இப்பதான் வெள்ளை வெள்ளைக்காரனுக்கு தெரியுது, உனக்கு புரியாதா? ஐரோப்பிய ஐரோப்பியில் இருக்கிற காட்டு மிராண்டிகளுக்கு மனம் சித்தம் மூன்று இருக்குதுன்னு சொல்றான். அப்ப இவங்களை சித்தம் ஐந்துன்னு புரிஞ்சுக்க வேண்டாம். நீங்க பேசுறதே சித்திரையில் தானே. மனங்கிற யார் கண்டுபிடிச்சாங்க?
ம்.
சித்தர்கள் கண்டுபிடிச்சதா? நீயே கண்டுபிடிச்ச? மனம்னு ஒண்ணு கண்டுபிடிச்சது யாருங்க?
சித்தர்கள் தான்.
பேரே சித்தர்னு. சித்தம்னா மனம் தானே. அவங்க பேரு சித என்னவர்னு சொன்னா சித்தம்னு பேர் வச்சுட்டான். சித்தருங்களாம் அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. எத்தனை கண்டுபிடிச்சாங்க? அஞ்சு கண்டுபிடிச்சாங்க. அதுல அடிப்படையா இருக்கிறவங்க ரெண்டு பேரு, திருமூலரும் பதஞ்சலி. இவங்க ரெண்டு பேரும் தான் எழுதுனாங்க. ஒருத்தர் வந்து சமஸ்கிருதத்துல எழுதினாரு, மந்திர மந்திர மொழியில எழுதினாரு, அழிந்து போன மொழி. அது மந்திரத்துக்காக சொல்லப்பட்டது. அது அதுதான் ஷௌ ஷௌ சந்தோஷம் தபம் சுவாத் ஈச்சுராயான்னு எழுதுனான். அதுதான் அந்த தூய்மைன்னு பேர் வச்சா. அது மனம். அது எதுல வருது தெரியுமா? முப்பத்தி ரெண்டாவது பாடல்ல வருது. அது அது வந்து சாதனை பாதம் ஒண்ணு இருக்கு. சாதனை பாதத்துலதான் அவன் எழுதுனான். சாதனைன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? சாதனைன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? சாதனை என்று சொன்னாலே உள்ளேயும் வெளியேயும் அழுக்கை உண்டாக்குற உணவுப் பொருளை விடுன்னு அர்த்தம். அதுதான் அழுக்கு எப்படி வரும்? வாயில ஒரு பொருளை போட்டா அழுக்கு வரும். எல்லாமே வந்து பூமியில விளையிற உணவு தானே. கையில அழுக்கு ஒட்டுதுன்னா பூமியில இருக்கிற அழுக்கு தானே ஒட்டும், வானத்துல இருந்து அழுக்கு வருமான்னு கேட்கறேன். அப்ப வாயில அழுக்கு ஏன் படியுது? நீ திங்கறதுனால அழுக்கு படியுது. நீ ஏன் திங்கிற? மன விரும்பு திங்கிற. பசியை அமைதிப்படுத்துறதுதான் தண்ணீருடைய வேலை. நீ பசியை அமைதிப்படுத்துறங்கிற பேருல நீ எண்ணத்தை அடக்காம விருப்பப்படி தின்னு போட்டு உடம்புல நோயை உண்டாக்கிடுற. உடம்பே உடம்புல நோயை உண்டாக்குறதுக்கு அதிகாரம் உனக்கு கிடையவே கிடையாது.
எண்ணத்திற்கு உடலுக்கு நோயை தருகின்ற அதிகாரம் கிடையாது. அதை வந்து இந்த குருட்டு முண்டங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த முண்டம் இந்தியாவில் இருக்கிற குருட்டு முண்டங்களோ அமெரிக்காவில் இருக்கிற குருட்டு முண்டங்களோ புரிஞ்சுக்கணும். எண்ணம் ஐந்து வகைப்படுகிறது. அப்ப எண்ணம் எதை நோக்கி செல்கிறது? உணவை நோக்கி தானே சொல்றது. ஒண்ணு காமத்தை நோக்கி சொல்லும், ஒண்ணு பாலியல் இனப்பெருக்கத்தை நோக்கி சொல்லும், அல்லது உணவை நோக்கி செல்லும், போதை நோக்கி செல்லும், அல்லது பொம்பளை நோக்கி செல்லும். வேற எதை நோக்கி செல்லும்? இது அடிப்படை சாதாரண மக்களுக்கு தான் வரும். என்ன நடந்தாலும் இனப்பெருக்கம் நடக்குதே இல்லையா? இன இவ்வளவு சொல்றமே, இனப்பெருக்கம் யாரா இனப்பெருக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. கோயிலுக்கு போ கோயிலுக்கு போறவன் இனப்பெருக்கம் பண்றான், கர்மத்துல போறவன் இனப்பெருக்கம் பண்றான், ஞானத்தை ஞானத்தை பேசுறவன் இனப்பெருக்கம் பண்றான், யோகா மார்க்கத்துல இனப்பெருக்கம் பண்ண முடியுங்கிறான். இப்ப இனப்பெருக்க தடை செய்யறதுக்கு இயற்கையினுடைய இயற்கை, நீ இனப்பெருக்கத்தை தடை செஞ்சீங்கன்னா இயற்கையை உனக்கு பழி வாங்கிடும். அதே மாதிரி தான் இந்த பலகாரங்களை எல்லாம் தின்றுவிட்டு மரபணு எப்படி மாற்ற முடியும்? பலகாரங்க தின்று பலகாரத்தை தின்னா உட பலகாரத்திற்கும் உள்ளே இருக்கிற மரபணுக்கும் என்ன, மரபணு ரொம்ப முக்கியமானது. இப்பதான் மரபணு பத்தி எல்லாரும் பேசுறாங்க. மரபணு கெட்டு போச்சு. மரபு மரபணுங்கிறது ஒரு சிறு பகுதி, உடம்புல இருக்கிற ஒரு சிறு பகுதி. அதனுடைய கூட்டு தொகுப்பு தான் எல்லாமே. எங்க எல்லாம் மரபணு இல்லாத இடமும் உடம்புல கிடையாது. மொத்த எடையில் மரபணு தான். உடம்புடைய எடையே மரபணு தான். முழுக்க முழுக்க அது கூழா, ஒரு வகையான கூழ். என்னது, திடப்பொருளும் கிடையாது, திரவ பொருளும் கிடையாது, ஒரு வகையான கூழ். ஆக எண்ணத்தை தடை செய்யறதுக்கு முன்னாண்ட மனம் விரும்புகின்ற அந்த உணவை எப்படி தடை செய்வது, அதுக்கப்புறம் நீங்க தடை செஞ்ச உணவை மீண்டும் தின்று பார்த்து அந்த தடையினால் தடையை விளக்கின்ற பொழுது என்ன ஆரோக்கியம் வருகிறது, மீண்டும் தடையை உண்டாக்குகின்ற பொழுது என்ன ஆரோக்கியம் வருது, நீங்களே புரிஞ்சு என்ன வருது நீங்களே புரிஞ்சுக்கலாம். அதுதான் வெங்கடேசன் வந்து எழுபத்தி ஓராவது பக்கத்துல சொல்றாரு, இந்த உடம்பானது உணவை எப்படி செலவழிக்கிறது. உணவை உள்ள போட்டோம்னா உடம்பு எப்படி செலவழிக்கிறது, செலவு பண்ணுது. அது எப்படி செலவு பண்ணுதுன்னா மலமா செலவு பண்ணுது. எப்படி இன்னும் சிறுநீரா செலவு பண்ணுது. நம்ம கடையில போய் இப்ப நம்ம கையில ஒரு பணம் இருக்குதுன்னா எப்படி செலவு பண்றோம் இல்லையா? பத்து ரூபாய் கணக்கு சொல்றோம்னா காய் வாங்கினேன், கீரை வாங்கினேன், நான் ரெண்டு ரூபாய் கடலை மிட்டாய் வாங்கினேன் இப்படின்னு கணக்கு சொல்றோமே இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து உணவுன்னு ஒண்ணு போட்டோம்னா உடம்பு எப்படி செலவு பண்ணுது? அது நாலு வகையில செலவு பண்ணுதுல. எனக்கு வந்து எனக்கு வந்து நான் என்ன பதில் சொல்லிக்கிறேன், அட இனியனே, இந்த உணவானது இந்த உடம்பானது உணவை நாலு வழியில செலவு பண்றதுடா அப்படின்னு நான் எனக்கு நான் சொல்லிக்கிறேன். இப்ப என்னை நான் குற்றம் சொன்னா என்னை ஒரு குற்றவாளியை நான் வச்சுக்கிறேன். நான் ஒரு குற்றவாளி தான். ஏன்னா என்னை நான் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். மற்றவர்கள் திருந்துகிறாங்களோ இல்லையோ, நான் என்னை திருத்திக் கொள்ள வேண்டும். முதலில் ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிப்பின், ஏதிலாரை குற்றம் சொல்வதை காட்டிலும் என்னுடைய குற்றத்தை பாருங்கிறாரு.
ஏதிலாரை ஏதிலார் குற்றம் போல் என் குற்றம் என்னம்னா, நான் என் உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்காமல் அவிப்புனாவே நான் என்னுடைய குற்றத்தை சரி செய்யாமல் அடுத்தவன் குற்றத்தை எப்படி செய்ய முடியும்? அப்படித்தானே?
ஆ.
சரி, நோய் இல்லாமல் வாழ்வதா மனம் இல்லாமல் வாழ்வதா? அடிப்படையில் நோயற்ற வாழ்வை சிறந்த ம- சிற- சிறந்த செல்வம் சொல்றான், மனமற்ற வாழ்வை சிறந்த செல்வம் நீ ஏன்டா போட்டு குழப்புறீங்களே? நோயற்ற வாழ்வே சிறந்த செல்வம் சொல்றீங்க, இவன் மனமற்ற வாழ்வே சிறந்த செல்வங்கிற அது எங்கடா பாத்தீங்க? எங்க கண்டுபிடிச்சீங்கன்னு தெரியலையே, எங்க கண்டுபிடிச்சீங்க அதைய? நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்னா அது எதோடு தொடர்புடையதுங்க ஐயா? நோயற்ற வாழ்வை குறைவற்றன்னு சொன்னால் அது எதோடு தொடர்புடையது? அதை சொல்லு. அது உடலோடு தொடர்புடையதா?
உடல் தான்.
அப்புறம் அதை விட்டு ம- அப்படி பார்த்தீங்கன்னா நீ எழுதி வைக்கணும் மனமற்ற வாழ்வே சிறந்த செல்வம்.
உடல் தான்.
எங்கேயாவது எவனாச்சும் உலகத்துல எவனாச்சும் மனமற்ற வாழ்வே சிறந்த செல்வம் என்ன சொல்றானா? அப்படின்னா மூணும்னு சொல்லு, அல்லது மூணும் சேர்ந்து சொல்லு. அதாவது உடலும் நோயற்று இருக்க வேண்டும், மனதும் நோயற்று இருக்க வேண்டும், இன்னொன்னு ஆன்மான்னு சொல்றீல்ல அதுவும் சேர்ந்து வச்சுக்கோ. இப்ப மூணும் ஒரே நிலையில வர வேண்டும். மூணும் அதற்கு தான் நான் ஆஹ் இந்த மூ அப்படின்னா இந்த எது தடை செய்கிறது?
ஒரே
ஏன் ஆரோக்கியத்தை தடை செய்வது எது? எண்ணமா உணவா? ஆரோக்கியத்தை தடை செய்வது எது? எண்ணமா உணவா? உணவு தான் ஆரோக்கியத்தை தடை செய்கிறது.
உணவு தான். உணவு தான்.
அப்புறம் என்ன எங்க தடை செய்யுது? ஏ என்னத்தை அப்புறம் ஆஹ் புற்றுநோய் நல்லாகும் நினைய பார்க்கலாம். புற்றுநோய் நல்லாகணும், சக்கரை நோய் நல்லாகணும், மாரடைப்பு நோய் நல்லாகணும், ஆஹ் வாத நோய் நல்லாகணும், சளி நோய் நல்லாகணும், இது ஆயிரக்கணக்கான நோய் இருக்குதே சொல்ல வாயில. அப்படி உட்காந்துக்குவேன். உட்கா- கண்ணை மூடி உட்காந்தீங்கன்னா சரியா, கண்ணை மூடி எந்த கண்ணை மூடி உட்காந்துனா என்ன அந்த எண்ணத்தை சொல்லி நீ என்ன பண்ணணும்? எண்ணத்தை சொல்லி நீ உன் புற்றுநோய் குணமாக்கி காட்டு. அப்படி யாருமே இதுவரை காட்டலையே. எந்த யோகியும் தனக்கு வந்த நோயை எண்ணத்தினால் குணமாக்கி இருக்கானா? இல்லவே இல்லையே. எண்ணத்தை பற்றி பேசுகின்ற நோய், எண்ணத்தை பற்றுகின்றவன் அஹ், நோயில் தானே செத்து போன, துடி துடித்து செத்தையே. அப்ப எண்ணத்தை பயன்படுத்தலையா? இப்ப எண்ணத்தை தடை செய்யறியா? கேட்டா எண்ணத்தை தடை செய்யுங்கிற, எண்ணத்தரா தடை செய்யறது? எண்ணத்தை எண்ணத்தை என்ன எண்ணத்தை சொல்றது?
ம்.
எண்ணம்னு எண்ணத்தை சொல்றது. இது எண்ணத்தை பத்தி எண்ணம் சொல்றிய, அது எ- எண்ணுவதா?
ம்.
எண்ணம்னா எண்ணுதல் ஒரு பொருள் இருக்கு, எண்ணுதல் என்று ஒரு பொருள் இருக்கிறது, எண்ணம்னு ஒரு பொருள் இருக்கிறது. அஹ்?
எத்தனைன்னு ஒரு பொருள் இருக்கு. எத்தனைன்னா எண்ணம்னா எத்தனை எண்ணம்பாங்க. அப்ப எத்தனைன்னு ஒரு ஆகினாலே தப்பு நடந்து போச்சு. நான் தெ- சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். அந்த உணவு என்பது நாலு வகையில் உடம்பு செலவு செய்கிறது. ஒண்ணு, திடக்கழிவாக உடம்பு செலவு செய்கிறது. ரெண்டாவது வந்து சிறுநீராக உடம்பு செலவு செய்கிறது. மூன்றாவது இரவில் ஒரு பகுதி விஷமாக அந்த நாற்றத்தோடு, மலம் எப்படி நாற்றம் அடிக்குதோ அதே நாற்றம் தான் வாயிலும் அடிக்குது. அது அந்த உணவை மூன்றாவதாக வா- நாக்கில் வைத்து விடுகிறது. நாக்கிலிருந்து உணவை பார்த்து பேர் வச்சுக்குது. அதைத்தான் நீருணவு முறை. பல் விளக்கிய பிறகு பல் விளக்கிய பிறகு நீங்கள் வேக வைத்த காய்கறியை காலையில் எந்திரிச்சோன்னீங்க வேக வைத்த காய்கறி இவ்வளவு தின்னுடுங்க, எல்லாம் சுத்தமாயிரும். வேக வைத்த காய்கறி ஏதோ உங்களுக்கு என்ன காய்கறி கிடைக்குமோ பல்லு விளக்குனதுக்கு அப்புறம் இவ்வளவு காய்கறி நல்லா வேவிச்சு வணக்கி அப்படியே சாப்பிட்டுட்டு நீங்க வேலைக்கு போலாமே, எந்த சாவும் வராதே, எந்த சாவும். மத்தியானம் அதே மாதிரி பொரியல் தின்னுங்க, எந்த சாவும் வராது. சாயங்காலம் அதே பொரியல் தின்னுங்க, நல்ல ருசியா தின்னுங்க, எந்த நோயும் வராது. இப்படியே நூத்தி ஐம்பது நாள் செய்ய வேலை முடிஞ்சு போச்சே. நூத்தி எண்பது நாள் நீங்க இதை செய்யுங்க.
ம்.
ஆறு மூணு பதினெட்டு.
நூற்றி ஐம்பது நாள்.
ஆ நூத்தி எண்பது நாள். ஆ, மூணு வேளை நீ காய்கறி சாப்பிடலாமே, சுத்தமான காய்கறி சாப்பிட்டாமே இல்லை உடம்பும் சுத்தமாயிரும், மனமும் சுத்தமாயிரும். ஆக இந்த நாலாவது பகுதி தான் நீ சாப்பிட்ட பலகாரம் என்னவா மாறும். நீ சாப்பிட்ட பலகாரம் இருக்கு இல்லையா, பல பலகாரம் கொழுப்பாக மாறி, நீ சாப்பிட்ட பலகாரம் தான், நீ சாப்பிட்ற அத்தனையும் பலகாரம் தான். அதுக்கு பேரு பலகாரம். உண்டினாவே பலகாரம்னு அர்த்தம். உண்டி சுருங்கினாவே பலகாரத்தை சுருக்குன்னு அர்த்தம்.
ம்.
மனம் விரும்புறதெல்லாம் பலகாரம் தான். பின்ன என்னது? மனம் விரும்புற எத்தனை கடையில் வைக்கிறதும் பலகாரம் தானங்க,
ம்.
வீட்டை செய்யறதும் பலகாரம் தானே. இப்ப என்ன செஞ்சு சாப்பிடுறீங்க வீட்டுல?
பலகாரம் தான்.
<laughs> இதை சொல்றதுக்கு என்ன வெக்கம் என்ன? பலகார தின்னு போட்டு எனக்கு மூட, பலகார தின்னு போட்டு எனக்கு மரபணு நல்லா இருக்கணும், பலகாரத்தை தின்னு போட்டு எனக்கு குழந்தை நல்லா பிறக்கணும், பலகாரத்தை தின்னு போட்டு எனக்கு ஆயிரம் ஆண்டு வாழணும்னா குருட்டு முட்டங்களும் கேட்க மாட்டான். குருட்டு முட்டங்கள் கூட நல்ல மன வலிமை இருக்கிறவங்க கேள்வி கேட்கணும். நல்ல மன வலிமை இருக்கிறவங்க, மன வலிமை இருக்கிறவங்க அறிவின் மேல் கேள்வி எழுப்பணும். அப்ப நாலாவதாக நீ சாப்பிட்ட பலகாரம் கொழுப்பாக மாறி உடலில் பல பாகங்களில் படிந்து அது பல நோய்கள் உண்டாக்குகிறது.
ம். ம்.
அந்த பலகாரத்தினால் ஏற்பட்ட அந்த கழிவை, குறிப்பாக கொழுப்பை மாத கணக்கில் கரைத்து எடுத்த பிறகு கடைசியில் சுத்தமாகிறது. கூட்டி கழித்து பார்த்தால் உங்கள் உடம்பு விண்வெளி சக்தியில் தான் வாழ்கிறது. அப்ப நீ தின்னதை வெளியெடுத்ததுக்கு அப்புறம் நியூட்ரல் ஆகுது. என்ன தின்னாலும் நியூட்ரல் ஆகுச்சுன்னா அப்ப உணவு திங்கிறதே வீணாகி போகுது இல்லையா?
போடுறீங்க, சுத்தப்படுத்துறீங்க, போடுறீங்க, சுத்தப்படுத்துறீங்க. அப்புறம் புரிஞ்சு போச்சு. ஓ, போட்டா கெடுதல் வருது, இனி போடாம விட்டுட்டா
வராது.
அப்படின்னா இந்த உடம்பு எங்க எப்படி இயங்குது?
பிரபஞ்ச சக்தி தான்.
அப்படித்தான் இதுதான் உடம்பு. ஆகையினால இதை புரிந்து கொண்டு நீங்கள் முன்னேறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.